எப்பா எப்பா எப்பா, என்ன பவுலிங்கு எப்பா! ஷார்துல் தாக்கூர் பிச்சு எடுத்துட்டான் சாமி. ஃபர்ஸ்ட் டாஸ் ஜெயிச்ச மும்பை ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ண, ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்த எல்எஸ்ஜி மாஷ் ஸ்டார்டிங் வந்து பிச்சு பிரடலாக இருக்க ஆரம்பிச்சிட்டான். சரி வேணா அடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துருந்தேன். அதில் மா மாக்கம் என்ன மேட்சும் இல்லாமல் இந்த மேட்ச் அடி அடிய நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு பொல பொல பொலான்னு பொலாக்கிறா. இந்த பக்கம் வந்த ஒவ்வொரு மேட்ச் மூலம் அதுக்கப்புறம் பிச்சு பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த தவிர பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட்டை ஆர்த்தி கொண்டு இருக்க. அதுக்கப்புறம் பேட்டிங் வந்த மும்பை ரெண்டு ஓப்பனர்ஸுமே அவங்க வந்து கணக்கில் வச்சுக்கிறாங்க. அது அமன்சி வந்து சூப்பராக அடிச்சு மேட்சை கொண்டு போவோம். எப்போ அதுக்கப்புறம் தான் பேட்டிங் அப்படின்ற மாதிரி இருந்தது. அடுத்த சூரிய அவங்க யாராவும் அப்புறம் திலக் வர்மா சேர்ந்து நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. சூரியகுமார் தவறு கேப்டன் ஹார்திக் பாண்டியா சேர்ந்து நல்லா ஆடிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா ட்விட்டர் அவுட் கொடுக்குறாங்க. நம்ம திலக் வருவோம் என்னன்னு சொல்கிறது அவன் தெரியல. உன் ஸ்டார்டிங் தான் நல்லா இருக்கு, உன் எண்டிங் சரியில்லைன்றவன் இந்த ஹார்திக் பாண்டியா பண்ணுறது. எப்பா டீமுக்கு ஏதோ பண்ண நினைக்கிறேன். ஆனால் உங்க தான் நடக்க முடியுது இடத்துல உனக்கே அப்பாவது. அவன் கடைசி ஓர சூப்பராக போட்டு மேட்ச் முடிஞ்சு போச்சு. உண்மை தோற்று போச்சு. ஒன்றும் சொல்றதுக்குல வருஷம் பண்ணுற என்னப்பா உன் கதை? ஒன்றும் சொல்றதுக்குள்ள தேத்திட்டான். வந்து ஒரு பா செல்லங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.